வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொள்ளலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.
அண்ணே மாடு கௌரவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது செல்ல காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
வாடிவாசல் நிக்கிறவங்க விஐபி வராங்க, கொஞ்சம் திறந்து விடுங்க கேட்டா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வேணாம் அந்த கேட்ட துற, வேணாம் அந்த கேட்ட துறப்பா, வேணாம் கேட்ட துற.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருச்சி சோமரசம்பேட்டை வணிக சங்க சார்பாக செயலாளர் சார்பாக 201.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் தொழிலதிபர் மதுரையைச் சேர்ந்த நவகோடி பொன்சேகர் அவர்களையும் இளம் தொழிலதிபர் லோகேஸ்வரன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி சோமரசன்பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக 201, ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக 201, சிவகங்கை வடக்கு செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் பாலக்குறிச்சி என் குமார் சார்பாக 210 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு
மேலும் ஆர் சீகம்பட்டி எம் ரவி கள்ளம் இறக்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை.
மகா மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய தாளாளர் தொழிலதிபர் லோகேஸ்வரன் சார்பாக 1001 வழங்க. எல்லாம் ஜோர கைதட்டுங்க சீட்டிடுங்க. எல்லாம் ஜோர கைதட்டுங்க சீட்டிடுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை சீமையா, திருச்சி மாநகரா, கே கே செல்வகுமார் அவரது காலையா?
நாளைய வரலாறு திருச்சி யாரு? கடைசி 4 நிமிடம் ஆடு.
எந்திரிக்கட்டும் எந்திரிக்கட்டும் எந்திரிக்கட்டும். அப்ப சாப்பிட்டு உட்காருங்க. அப்ப அதெல்லாம் கரெக்டா ஆடுவாங்க, உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா?
காலையா சீட்டி அடியுங்கள்.
காளையர்களா? கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை விட்டுருங்க விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திரு.